ஜூன் 10 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக அடிமை ஒழிப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. 1246ஆம் ஆண்டு முதலாம் நசுருதீன் முகமது ஷா டெல்லியின் ஆட்சியாளரானார். 1282இல் ஷியாமின் மன்னராக முதலாம் ரமா முடிசூடினார். 1252 பெஞ்சமின் பிராங்க்லின் இடியுடன் கூடிய மழையின் போது காற்றாடியை பறக்கவிட்டார். 1801 ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு எதிரான விடுதலை பிரகடனத்தை சிவகங்கை சின்னமருது வெளியிட்டார். 1829 பிரிட்டன் ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களுக்கு இடையே ஆன முதலாவது படகோட்ட போட்டி ஆரம்பமானது. 1931 நார்வே கிழக்கு கிரீன்லாந்தை ஆக்கிரமித்தது. 1940 இரண்டாம் உலகப் போரின் போது நாசி ஜெர்மனி படையிடம் நார்வே வீழ்ந்தது. 1956இல் இலங்கை அம்பாறையில் 150 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். 2003 செவ்வாய் கிரக ஆய்வு திட்டம் தொடங்கப்பட்டது. 1760இல் மருத்துவ நடைமுறைக்கான முதல் பயனுள்ள சட்டம் நியூயார்க்கில் இயற்றப்பட்டது. 2001இல் பார்லூஸ்கோனி இத்தாலி பிரதமராக நியமிக்கப்பட்டார். 2017இல் உலக எக்ஸ்போ கண்காட்சி கஜகஸ்தான் அஸ்தானா நகரில் ஆரம்பமானது. இன்றைய நாள் வரலாற்றில் உலக கண்தான தினமாக கடைபிடிக்கப்படுகிறது.